மாணவ செல்வங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். எட்டாம் வகுப்பு உரைநடை உலகம் நாட்டுப்புற கைவினை கலைகள் பக்கம் எண் 98 முதல் 102 வரை. கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சி அளித்து நட்பண்புகளை வளர்ப்பது கலைகளின் இயல்பாகும். மேலும் அவை தொன்மையான பண்பாட்டு கூறுகளையும் எடுத்து காட்டுகின்றன. அன்றாட பயன்பாட்டிற்காக அழகிய பொருள்களை தொழில் முறையில் உருவாக்கும் கலையை கைவினை கலை எனலாம். அக்கலையை பற்றி அறிவோம். அதாவது மாணவர்களே, நம் வீட்டில் அழகிய பொருள்களை அன்றாட பயன்பாட்டிற்காக நம்ம வச்சுருப்போம். இந்த அழகிய பொருள்களை தொழில் முறையில் உருவாக்கும் கலையைத்தே நம்ம கைவினை கலை என்கிறோம். மாணவர்களே, கல்லூரி மாணவி மலர்விழி, அவளுடைய தம்பி அமுதன், நண்பர்கள் சையது, சாலமன் ஆகியோர்கள் கைவினைப் பொருட்கள் இருக்கும் கண்காட்சி அரங்குக்குள் நுழைகின்றனர். அதாவது என்ன பேசிக்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது அமுதன் சொல்கிறேன், அந்த பொருள்களையெல்லாம் பார்த்து, அடே அப்பா, எத்தனை அரங்குகள், எவ்வளவு அழகழகாக பொருள்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் கேட்குறேன். அதுக்கு சையது சொல்கிறேன், ஐயோ எல்லாவற்றையும் ஓடி ஓடி பார்க்க வேண்டும் போல் இருக்குது, அவ்வளோ அழகான பொருள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சையது சொல்கிறேன். அதுக்கு மலர்விழி சொல்கிறா, டே அவசரம் வேண்டாம், ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதோ இந்த மண்பாண்ட அரங்கை முதல்ல பார்க்கலாம், ஃபஸ்ட்டில் பார்க்கலாம் அப்படின்னு வந்துட்டு மலர்விழி சொல்கிறா. அதுக்கு பொறுப்பாளர் சொல்கிறாரு, உலகின் பழமையான கலைகளில் ஒன்றாகிய மண்பாண்ட கலை அரங்கு உங்களை வரவேற்கிறது. அதாவது உலகின் பழமையான கலைகளில் ஒன்றாகிய எது? மண்பாண்ட கலை தான் உலகத்திலேயே மிக பழமையான கலை. அது இந்த அரங்கானது உங்களை வரவேற்குது அப்படின்னு வந்துட்டு பொறுப்பாளர் சொல்கிறார். மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். அதாவது இந்த குச்சியை வச்சே, இந்த ஐஸ் குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, அதை வைத்தே பொருள்களை வைக்கிற மாதிரி மாடல் மாடலாக எவ்வளோ அழகான பொருள்கள் கைவினை கலைகள் செஞ்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. அதே போல் வீட்டிற்கு முன்னாடி தொங்க விடுவதற்கு நூல்களால் அமைக்கப்பட்டுள்ள பொருள்கள்லாம் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். அதே போல் உண்டியல், குடம், தோண்டி, கலையம், கடம், இந்த எல்லா பொருள்களுமே இந்த படத்தில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக மாணவர்களே, பொறுப்பாளர் சொல்கிறாரு, மிகவும் பழமையான கைவினை கலைகளில் ஒன்று மண்பாண்டம் தான். நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. சிந்து சமவெளி அகழாய்வில் பானை ஓடுகள் கிடைத்துள்ளன என்பதை நம்ம சிந்து சமவெளி வரலாறுல சோசியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன. நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண் கலங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி, இப்போ நம்மளுக்கு டெய்லி நியூஸ் பேப்பரில் போடுறாங்க இல்லையா, மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி அப்படிங்கிற ஊரில் ஏராளமான சுடுமண் பொருட்கள் இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிச்சி ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவை எல்லாம் தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டக்கூடிய சான்றுகள் என்று சொல்கிறாங்க.
பாருங்கள் மாணவர்களே, அதாவது சிந்து சமவெளி அகழாய்வில் வந்து பானை ஓடுகள்லாம் கிடச்சிருக்குது. அதே போல் ஆதிச்சநல்லூர், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிகள் வந்து இருக்குது. நாகை மாவட்டத்தில் செம்பியன் கண்டியூரில் வந்து கலையழகு மிகுந்த மண் களங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மதுரையில் வந்து மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் வந்து ஏராளமான சுடுமண் பொருட்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதன் மூலமாக பார்க்கையில் தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் வந்து நிறைய தொடர்புகள் இருக்குது. தொடர்பை காட்டக்கூடிய சான்றுகள், எடுத்துக்காட்டுகள் ஆகும் என்று நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக மாணவர்களே, சையது கேட்குறேன், ஐயா மண்பாண்டம் என்றால் என்ன? பானை சட்டி இதுதானே நம்ம வந்து மண்பாண்டம்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சையது கேட்குறேன். அதுக்கு பொறுப்பாளர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், குடம், தோண்டி, கலயம், கடம், மூடி, உலக்கு, அகல், உண்டியல், அடுப்பு, தொட்டி என்று எத்தனை பொருள்கள் இருக்குது பார்த்தீங்களா? இவைகள் எல்லாமே சுத்தமான களிமண்ணால் செய்யப்பட்டவை என்று பொறுப்பாளர் வந்து சொல்கிறார். அதே போல் குளங்கள், ஆற்றங்கரைகள், வயல்வெளிகள் ஆகிய இடங்களில் இத்தகைய களிமண் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது மலர்விழி கேட்குறா, நல்ல களிமண் கிடைத்தால் உடனே பாண்டங்கள் செய்ய தொடங்கி விடலாம் அல்லவா? அதாவது நல்ல களிமண் கிடைச்சா உடனே தொடங்கிடலாமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதாவது பொறுப்பாளர் சொல்கிறாரு, இந்த களிமண் எல்லாமே குளம், ஆற்றங்கரை, வயல்வெளிகள் இந்த இப்படிப்பட்ட இடத்துல தான் களிமண்ணானது கிடைக்கும். அப்போ மலர்விழி என்ன சொல்கிறா, அப்போ களிமண் கிடைச்சா உடனே இப்படிப்பட்ட பாண்டங்கள்லாம் உடனே செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதாவது பாருங்கள், குடம், தோண்டி, கலயம், மூடி, பூந்தொட்டி, கடம், உலக்கு, அகல், உண்டியல், அடுப்பு இந்த பொருள்கள் வந்து இவை எல்லாமே களிமண்ணால் செய்யப்பட்ட பொருள்கள் மாணவர்களை. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். இந்த களிமண் வந்து குளங்கள், ஆற்றங்கரைகள், வயல்வெளிகள் இந்த இடங்களிலிருந்து இந்த களிமண்ணானது எடுத்து இந்த பாண்டங்கள், மண் பாண்டங்கள் எல்லாமே செய்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இவ வந்து மலர்விழி கேட்குறாளே, அதாவது களிமண் கிடைச்சா உடனே பாண்டங்கள் செய்ய தொடங்கிடலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு அடுத்ததாக பொறுப்பாளர் சொல்கிறாரு பாருங்க, அப்படி உடனே செய்துவிட முடியாது. பள்ளம் தோண்டி அதில் களிமண்ணை நிரப்ப வேண்டும். அதில் தண்ணீர் ஊற்றி ஒரு நாள் முழுவதும் ஊற வைக்க வேண்டும். பின்பு அதனுடன் குறிப்பிட்ட அளவில் மெல்லிய மணல், சாம்பல் ஆகியவற்றை கலந்து பக்குவப்படுத்த வேண்டும். இதுதான் பானை செய்யும் சக்கரம். இதனை நாங்கள் திருவை என்போம். திருவையை வேகமாக சுழலச் செய்து அதன் நடுவில் மண்ணை வைத்து கையால் அணைத்து பிடித்து மண்பாண்டங்களை உருவாக்குவோம். உரிய வடிவம் வந்ததும் அடிப்பகுதியில் நூல் அல்லது ஊசியால் அறுத்து எடுத்து காய வைப்போம்.
என்று அந்த அங்கே சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை செஞ்சு அந்த இடத்துல வந்து காமிக்கிறாங்க. அதாவது மாணவர்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம களிமண் கிடச்சிட்டா உடனே அதை செஞ்சு விட முடியாது. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், அந்த களிமண்ணை ஒரு பள்ளம் தோண்டி அந்த களிமண்ணை வந்து நிரப்பிக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த களிமண்ணில் தண்ணீர் ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாகவே ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமாக அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சோண்டு மணலும் சாம்பல், சாம்பல்னா தெரியும் இல்லையா, அதாவது நம்ம வீட்டிலலாம் அடுப்பு எரிப்போம் இல்லையா விறகு, அதை கிடைக்கக்கூடிய சாம்பல், அது உதிர்ந்தது சாம்பல் வந்து அந்த சாம்பலையும் வந்து கலந்து பக்குவமாக வந்து அதோட சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுதே பானை அதாவது அந்த அந்த இடத்துல செய்கிறாங்க பாருங்கள், செஞ்சு காமிக்கிறாங்க பாருங்கள், புக்கில் பாருங்கள். அந்த இதத்தை என்ன சொல்கிறாங்கன்னா பானை செய்யும் சக்கரத்தை தான் திருவை என்று சொல்கிறாங்க. அந்த திருவையை வேகமாக சுழல செய்து அதை நடுவில் வந்து மண்ணை வச்சு அப்படியே கையால் அணைச்சி பிடிக்கிறாங்க. அணைச்சி பிடிச்சி மண்பாண்டங்கள் வந்து உருவாக்குறாங்க. உரிய அதுக்கேற்ற உரிய வடிவம் வந்ததும், அதாவது அதுக்கேற்ற உரிய வடிவம் வந்தது என்ன செய்கிறாங்க, அடிப்பகுதியில் நூலோ அல்லது ஊசியால் அறுத்து அதை எடுத்து காய வச்சு அது ஒரு குறிப்பிட்ட வடிவம் வந்ததும் அதை எடுத்து என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு எல்லாமே விற்று நம்ம அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக பார்ப்போம் மாணவர்களே.